வணக்கம் டீச்சர்ஸ், SRI BALAJI Academy Kandasamy. இந்த பகுதியிலிருந்து கண்டிப்பாக கேள்விகள் வரும். என்ன அப்படின்னா சமண மதம், பௌத்த மதம். நம்ம டெட்டுக்கு ட்ரை பண்ற ஸ்டூடெண்ட்டுக்கு உண்டான முக்கியமான பகுதிகளில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய வீடியோ வந்து வரலாற்றுல சமணம் பௌத்தம் இதுல இருந்து நம்ம ஃபுல்லா பார்த்துடலாம். A to Z உள்ளுக்குள்ள என்ன இருக்கு அப்படிங்கிறத பார்த்தலாம். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் என்ன சொல்லப்படுதுன்னு சொல்லி பார்க்கலாம். சமணம் பௌத்தம், அதாவது மகாவீரர் ஜீனர், அதாவது ஜெயினர் அப்படின்னு உலகை வென்றவர் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. அவருடைய பிரிவு ஜைனம் அப்படின்னு சொன்னாங்க. தமிழ்நாட்டுல சமணம் அப்படின்னு சொல்லப்படுது. சரிங்களா? சமண பாரம்பரியத்தின்படி சமணத்தை ஆதியில தோற்றுவிச்சவர் மகாவீரர் இல்ல, அவரு 24 தீர்த்தங்கர்கள்ல கடைசியானவர். சமண பாரம்பரியத்தின்படி அதை தோற்றுவிச்சவர் பேரு ரிஷபர் அப்படின்னு சொல்லப்படுது. இவர் தான் முதல் தீர்த்தங்கரர் அப்படின்னு சொல்லப்படுது. யஜூர் வேதம் ரிஷபர், அஜிதானந்தர், அரிஷ்டநேமி அப்படின்னு 3 பேரை தீர்த்தங்கரரா சொல்லப்படுது. அதாவது யஜூர் வேதம். சரிங்களா? மகாவீரர் தம்முடைய உறுப்பினர்களை துறவிகளாகவும் துறவரம் போகாம தம்மை ஃபாலோ பண்றவங்களாகவும் திரட்டினார். இது ஒரு முக்கிய விஷயம். மகாவீரருடைய வாழ்க்கை வரலாறு பத்தி நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். வர்த்தமானர் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஏறத்தாழ கிமு 540ல வைசாலிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமத்துல பிறந்தாரு. இவர் ஒரு கனசங்கத்தை ஆளக்கூடிய குடும்பத்தை சேர்ந்தவர். தந்தையோட பேர் பாத்தீங்கன்னா சித்தார்த்தர். இப்ப பாத்தீங்கன்னா மகாவீரருடைய தந்தையோட பேர் சித்தார்த்தர், நம்ம புத்தருடைய இயற்பெயர் சித்தார்த்தர். இந்த மாதிரி நிறைய ஒற்றுமைகள் இவங்களுக்குள்ள இருக்கு. சரி, இப்போ மகாவீரர் பார்ப்போம். இவரு ஞானாட்ரிகா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இனக்குழுவுடைய தலைவர். தாய் திருசலை ஒரு லிச்சாவி இளவரசர். இவரு லிச்சாவியுடைய தலைவர் சேதகரோட சகோதரி அப்படின்னு சொல்லுவாங்க அந்த இளவரசர். மகாவீரர் தாய் வழியில் பாத்தீங்கன்னா மகதம், அங்கம், விதேகம். மகதம்ங்கிறது அந்த காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா என்ன சொல்றது, ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான, அதாவது அந்த காலகட்டத்துல ரொம்ப ஃபேமஸான ஒரு தலைநகர்னு சொல்லப்படுது. மகதம், அங்கம், அதே மாதிரி விதேகம் அப்படின்னு இந்த நாடுகளுடைய ஆட்சியாளர்களுக்கு நெருங்கின உறவினர் அப்படின்னு சொல்லப்படுது. சின்ன வயசுல இருந்து அவர் ஆன்மீக வாழ்க்கையில் ஈர்க்கப்பட்டார். யாரு? நம்ம மகாவீரர். பெற்றோருடைய மரணத்துக்கு அப்புறம் தன்னுடைய 30வது வயதுல அவர் வீட்டை விட்டு வெளியேறினார். அதாவது உண்மையான ஞானத்தை தேடி 12 வருஷம் அலைஞ்சு கடுமையான விரதம் இருந்து ஆடைகள் எல்லாம் துறந்தார். இப்படி வந்து இப்ப திரிஞ்சிட்டு இருந்த அந்த திரிய ஆரம்பிச்ச 13வது வருஷத்துல தன்னுடைய 42வது வயசுல வர்த்தமானர் ஞானத்தை அல்லது நிர்மாணத்தை அடைஞ்சாரு அப்படின்னு சொல்றது. அப்புறம் தீர்த்தங்கரர் ஆனாரு. ஜீனர் அப்படின்னு வெற்றி பெற்றவன் பேரு அப்படின்னும் மகாவீரர் அப்படின்னும் அவர் அழைக்கப்பட்டார். சரிங்களா? அவரு 32 வருஷம் உபதேசம் செஞ்சாரு. செல்வர்களும் மேட்டுக்குடியினரும் அவரை ஆதரிச்சாங்க. ஏன்னா இவங்களோட அரசர் பேக்ரவுண்ட் இருக்கு இல்லைங்களா, அதனால கிமு 467ல தன்னுடைய 72வது வயசுல ராஜகிரகத்துக்கு பக்கத்துல இருக்கிற பவபுரியில மரணம் அடைஞ்சார். சமண நம்பிக்கையின்படி அவர் உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்ததாக நம்பப்படுது. மகாவீரரை ஏராளமானவங்க ஃபாலோ பண்ணாங்க. ஆரம்ப காலங்கள்ல பாத்தீங்கன்னா சமணம் வந்து வணிகம் செய்யறவங்க, வட்டிக்கு பணம் கொடுக்கறவங்க, இவங்களோட அது சுருங்கிடுச்சு.
அகிம்சையை சமணம் ரொம்பவே வலியுறுத்திச்சுங்க, எந்த உயிரையும் கொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. விவசாயம் மாதிரியான எந்த தொழிலும் செய்ய முடியாம போயிடுச்சு. ஏன்னா இந்த தொழில்கள் செஞ்சா, அதாவது தெரிஞ்சோ தெரியாமலோ மற்ற உயிர்கள் கொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா? அதனால இந்த தொழில் செய்யல, விவசாயம் இந்த மாதிரி தொழில்களை செய்யல. மகாவீரர் இறந்ததுக்கு அப்புறம் 500 வருஷம் கழிச்சு சுமார் கிபி 79 to 82ல சமணத்துல ஒரு பிளவு வந்துச்சு. பத்ரபாகு தலைமையில சில சமண துறவிகள், அவங்க திகம்பரர்கள், ஆடையை துறந்தவர்கள் அப்படின்னு அழைக்கப்பட்டாங்க. இது ஒரு பிரிவு. மத்தவங்க ஸ்தூலபுத்திரர் தலைமையில மகதத்துல இருந்தாங்க. இவங்க வெள்ளை ஆடை உடுத்தினவங்க, இவங்கள ஸ்வேதம்பரர்கள் அப்படின்னு அவங்கள அழைக்கப்பட்டாங்க. சரிங்களா? சோ இந்த பிளவு மகதத்துல சமணத்தை பலவீனப்படுத்துச்சு. இருந்தாலும் குஜராத், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், ஒடிசா, கர்நாடகா இந்த மாதிரியான இடங்கள்ல தீவிரமா இந்த சமணத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. பத்ரபாகு மரணம் அடைஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா, பத்ரபாகுடைய அந்த வாழ்க்கை வரலாறு வருஷம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா, நீங்க இதுல ஒவ்வொரு பாயிண்ட்ஸ் மெயின்ல வச்சுக்கோங்க. அதாவது பத்ரபாகு மரணம் அடைஞ்சதுக்கு அப்புறம் ஸ்தூலபத்திரர் பாடலிபுத்திரத்துல ஒரு பெரிய மாநாட்டை நடத்தினாரு. இது சமண நெறிமுறைகளை தொகுத்துச்சு. அந்த தொகுப்பு 12 அங்கங்கள், அதாவது பாகங்களை கொண்டதுன்னு சொல்லப்படுது. இன்னொரு மாநாடு கிபி 5ஆம் நூற்றாண்டுல குஜராத்தில் இருக்கக்கூடிய வல்லாபியில் நடந்துச்சு. இது 12 உப அங்கங்களை சேர்த்துச்சு. ஆரம்ப காலத்துல இருந்த அந்த சமண நூல்கள் பாத்தீங்கன்னா அச்சங்க சூத்திரம், அந்த சமண நூல்கள் ஆரம்ப காலத்துல இருந்த சமண நூல்கள் பாத்தீங்கன்னா பாருங்க, அச்சங்க சூத்திரம், கல்ப சூத்திரம், சூத்திர கிருகங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நூல்கள் வந்து ஆரம்ப காலத்துல சமண நூல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காலகட்டத்தை சேர்ந்த சமண நூல்கள் பெரும்பாலும் சாதாரண மக்களோட மொழிகள்னு சொல்லக்கூடிய அர்த்த மகதி, இங்க இருக்கக்கூடிய மைண்ட்ல வச்சுக்கோங்க, அர்த்த மகதி. சரிங்களா? அதாவது அந்த காலகட்டத்தில் அர்த்த மகதி அப்படிங்கிற மொழியில எழுதப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ சமண மதத்தோட தத்துவங்கள் பாத்தீங்கன்னா, சமணத்தோட மையம்னு சொல்லப்படுற தத்துவம் என்ன? அகிம்சை, எந்த உயிரும் கொல்லக்கூடாது. இதான சமண மதத்தோட சென்டர் பாயிண்ட். அப்போ அகிம்சையை சமணம் வலியுறுத்தினத அளவுக்கு வேற எந்த மதமும் வலியுறுத்தல. அது மனித உணர்ச்சிகளையும் விமர்சனம் செஞ்சது. சமணம் கடவுளுடைய இருப்பை மறுத்துச்சு. அதாவது அது தொடக்க கட்டங்களை பாத்தீங்கன்னா சமணத்துல உருவ வழிபாடு கிடையாது. கடவுளை வழிபடுவதாலோ வேள்விகள் செய்யறதாலோ முக்தி பெற முடியாது. எளிமையான ஒழுக்கமிக்க வாழ்க்கை வாழ்றது மூலமா தான் ஒருத்தர் துன்பங்கள்ல இருந்து தப்பிக்க முடியும் அப்படின்னு சமணம் வலியுறுத்துச்சு. மகாவீரர் வேதங்களுடைய அதிகாரத்தை நிராகரிச்சார். சமணம் வைதிகத்தை மறுக்கிற மதம். சமணத்தின்படி பாத்தீங்கன்னா உலகத்துக்கு தொடக்கமும் முடிவும் கிடையாது. அது என்னைக்குமே நிலைச்சு இருக்கும். அது தொடர்ச்சியான வளர்ச்சியும் வீழ்ச்சியும் சந்திக்கும் அப்படின்னு அந்த சமணத்துல சொல்லிட்டு இருப்பாங்க. சமணம் இரு பொருள் வாதத்தை முன் வச்சது. உலகம் ஆன்மாவாலும், இது ஒரு பொருள், அதாவது ஜீவன் சொல்றது, பொருளாலும் அஜீவம் அப்படின்னு சொல்றது, இதனால உருவாயிடுச்சு. இந்த ரெண்டும் கால வரம்பு இல்லாதது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே ஜீவனும் அஜீவனும் இணையிறப்ப கர்மா, அதாவது வினை உண்டாகுது. இது பிறப்பு இறப்பு அப்படிங்கிற முடிவில்லாத ஒரு சுழற்சி அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கர்மாவில் இருந்துதான் ஒருத்தர் விடுபடணும் அப்படின்னா அவர் கடுமையான துறவரங்களை ஃபாலோ பண்ணணும். உடம்பை வருத்தக்கூடிய இந்த நோன்புகள் இருக்கணும். அதனால சமண மதத்தை பொறுத்த வரைக்கும் துறவிகளால் மட்டுமே பிறப்பு இறப்பு அப்படிங்கிற சூழல்ல இருந்து விடுதலை பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. சரிங்களா? சோ இந்த சமண மதத்துல என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா மும்மணிகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மும்மணிகள் அதாவது திரிரத்தினம்ங்கிறது. ஒண்ணு நன்னம்பிக்கை, சம்யோக் தர்ஷனான்னு சொல்றது. ரெண்டு நல்லறிவு, சம்யோக் ஞானான்னு சொல்றது. மூணு நன்னடத்தை, சம்யோக் மகாபிரதா அப்படின்னு சொல்றது.
இது வந்து மும்மணிகள் சொல்லுது. அடுத்து ஐம்பெரும் சூளுரைகள் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஐம்பெரும் சூளுரைகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, அதாவது பஞ்ச மகாபிரதா அப்படின்னு சொல்றது. துறவிகள் வந்து இதை செய்யணும். அதாவது ஒண்ணு கொல்லாமை, அது வந்து அகிம்சை, அகிம்சான்னு சொல்றது. கல்லாமை அஸ்தேயா அப்படின்னு சொல்றது. 3 பொய்யாமை, அதாவது சத்யா அப்படின்னு சொல்றது. 4 புலனடக்கம் பிரம்மச்சரியா அப்படின்னு சொல்றது. 5 பொருள் பற்றின்மை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. சரிங்களா? பொருள் பற்றின்மை அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து இதுலயே கண்டினியூ பார்க்கலாம். இதுல இன்னும் என்னென்ன சொல்லப்படுதுன்னா, இந்த 5 சபதங்களும் துறவிகள், துறவி அல்லாதவர்கள் எல்லோருக்கும் பொதுவானது அப்படின்னு சொல்லப்படுது. மத்தவங்களை விட துறவிகள் இந்த ஐந்தையும் ரொம்ப கடுமையா கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சமணம் அகிம்சைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்ததுல மதத்தை தீவிரமா கடைபிடிக்கிறவங்க தாங்கள் அறியாம கூட ஒரு சின்ன பூச்சிகள் கூட அந்த மூச்சு இழுக்கிறப்ப, மூச்சு அந்த காத்து இழுக்கிறப்ப அதோடு சேர்த்து பூச்சிகள் உள்ள போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மூக்கையும் துணியால மறைச்சுக்குவாங்க. எறும்பு மாதிரியான சின்ன சின்ன பூச்சிகளை கூட மிதிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சமண துறவிகள் தாம் நடக்கக்கூடிய அந்த பாதையில அந்த இறகால பெருக்கிட்டே நடந்திருப்பாங்க. பெருக்கிட்டே அப்படியே போயிட்டே இருப்பாங்க, பெருக்கின மாதிரியே நடப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. தன்னுடைய பிறப்பின் காரணமா எந்தவித ஏற்றத்தாழ்வையும் அனுமதிக்கல. சமூகத்துல ஒருத்தனுடைய தகுதியினுடைய முடிவு செய்கிறது அவனுடைய செயல்கள் தானே தவிர பிறப்பு இல்லை அப்படின்னு சமணம் ஸ்ட்ராங்கா சொல்லுது. சரிங்களா? சரிங்க, இதெல்லாம் இருக்க தமிழ்நாட்டில் அந்த சமண மதம் எந்த அளவுக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஏறத்தாழ கிபி 3ஆம் நூற்றாண்டுல பாத்தீங்கன்னா சமணம் தமிழ்நாட்டுக்குள்ள பரவிச்சுன்னு சொல்றாங்க. மதுரை இன்னும் மற்ற இடங்களை சுத்தியும் குன்றுகள்ல சமண துறவை, அதாவது துறவிகள் வந்துட்டு தங்கியிருந்த அந்த கற்படுக்கைகள் கூடிய அந்த குகைகள் வந்து அதிகமா இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அந்த மதுரை சுத்தி இருக்கக்கூடிய பகுதியில. அதாவது கோப்பெரும் சிங்கன் உண்ணா நோன்பிருந்து உயிர் நீத்தான் அப்படின்னு புறநானூர்ல இருக்கக்கூடிய அந்த செய்தி, கோப்பெரும் சிங்கன் அப்படின்ற பேரை மைண்ட் வச்சுக்கோங்க. அந்த புறநானூர்ல இருந்து இருக்கக்கூடிய அந்த செய்தி சல்லேகனா அப்படிங்கிற சமண நடைமுறை மாதிரி இருந்திருக்கு அப்படின்னு அதுல சொல்றாங்க. அந்த புறநானூர்ல சொல்லப்படுது. தமிழ்ல நாலடியார், பழமொழி, சீவக சிந்தாமணி, யாப்பெருங்கலங்காரிகை, நீலகேசி இதெல்லாம் தமிழோட முக்கியமான சமண நூல்கள் அப்படின்னு சொல்லப்படுது. கிபி 470ல பாத்தீங்கன்னா வஜ்ரநந்தி, அதாவது குப்தர்கள் காலகட்டத்தில், அதாவது கிபி 470ல மதுரையில வஜ்ரநந்தி அப்படிங்கிறவரால ஒரு திராவிட சமண சங்கம் நிறுவனாங்க. இவர் பாத்தீங்கன்னா பூஜ்யபாதா அப்படிங்கிறவருடைய சீடர். அவர். சமணம் தமிழ்நாட்டுல பரவனதுனால பல சமண கோயில்கள் கட்டப்பட்டதுன்னு சொல்லப்படுது. காஞ்சிபுரத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மேற்கூரை, காஞ்சிபுரம் பக்கத்துல வந்துட்டு பாத்தீங்கன்னா மேற்கூரை ஓவியங்கள், மேல இருக்கக்கூடிய அந்த கூரையில ஓவியங்கள் இருக்கிற திருப்பருத்தி குன்றம் கோயில், இது வந்து ரொம்ப முக்கியமானது. இதை வந்து மனப்பாடம் பண்ணிக்கோங்க. திருப்பருத்தி குன்றம் கோயில் இந்த மாதிரியான சமண கோயில்கள்ல ஒன்று அப்படின்னு சொல்லப்படுது. இது வந்து சமண கோயில்கள் ஒன்று. காஞ்சிபுரத்துல இந்த பகுதி சமண காஞ்சி அப்படின்னு சொல்லப்படுது. இது ரொம்ப முக்கியமானது. அடுத்ததா இது வரைக்கும் சமண மதத்தை பத்தி பார்த்தோம். அடுத்ததா பௌத்தம். பௌத்தம்னாலே முதல்ல அசோகர். இது பல மன்னர்களால் ஆதரிக்கப்பட்ட செல்வாக்கு மிக்க மதமாய் உருவாகிச்சு. இதோடைய கருத்துக்கள் பாத்தீங்கன்னா ரொம்பவே செல்வாக்கு இருந்தனால அசோகர் இதான் என்ன சொல்றது, அரசாங்க கொள்கையாவே ஏத்துக்குவார் அசோகர். ஏன்னா அசோகர் தான் முதல்ல இந்திய தேசிய அரசன் சொல்லுவாங்க. சரிங்களா? புத்தருடைய வாழ்க்கை வரலாறு பாத்தீங்க அப்படின்னா கௌதம் புத்தர் வந்து சாக்கிய இனக்குழுவுடைய அரசர் சுத்தோதனார் அவங்க அப்பா. அவங்க அம்மா பேர் பாத்தீங்கன்னா பட்டதரிசி மாயாதேவி, பட்டத்து அரசி, மகாமாயான்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு மகனாக பிறந்தவர் தான் நம்ம புத்தர். இவருடைய இயற்பெயர் பாத்தீங்கன்னா சித்தார்த்தர் அப்படின்னு சொல்றது. இவருடைய தாய் மகாமாயா கருவுற்று இருந்தப்ப பாத்தீங்கன்னா 6 தந்தங்கள் இருக்கக்கூடிய வெள்ளை யானை தன் கருப்பையில், அதாவது தன்னுடைய கர்ப்ப பைக்குள் புகுந்ததாக கனவு கண்டிருப்பாங்க.
பிறக்க போகிற குழந்தை உலகம் முழுவதுக்கும் பேரரசனாக அல்லது உலகம் முழுவதுக்கும் ஆசிரியனாக இருக்கும் அப்படின்னு அறிஞர்கள் வந்து ஆரூடம் சொல்லியிருப்பாங்க. அந்த 6 தந்தங்கள் இருக்கக்கூடிய யானை பார்த்தது. புத்தர் கபிலவஸ்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய லும்பினியில இருக்கிற ஒரு பூங்காவில சித்தார்த்தர் பிறந்தார், புத்தர் பிறந்தார். பட்டத்து இளவரசரா அவர் வலம் வந்துட்டு இருப்பாரு. யசோதராவை மணந்தாரு. அவருடைய ஒய்ஃப் பேர் வந்து யசோதரா. அவருக்கு ரகுலன் அப்படின்ற மகன் பிறந்தார். ஒரு நாள் தன்னுடைய தேரோட்டி சன்னா, தேரோட்டியுடைய பேர் ஒவ்வொன்றும் வரிசை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தேரோட்டியுடைய பேர் சன்னா. இந்த சன்னா அவர் கூட தேர்ல அரண்மனை விட்டு வெளியே போறப்போ எதிர் ஒரு கிழவனை பார்ப்பாரு, ஒரு நோயாளியை பார்ப்பாரு, இறந்த உடலை பார்ப்பாரு, ஒரு பிச்சை எடுக்கிற துறவியை பார்ப்பாரு. இதெல்லாம் நம்ம ஏற்கனவே புத்தர் வந்து பார்த்த அந்த அனுபவங்கள் நம்ம ஏற்கனவே நிறைய பார்த்துருப்போம். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம புக்கில் கொடுத்துருக்க ஒரு சில தகவல். மக்களோட துன்பங்களை பார்த்து அவரு நிரந்தர உண்மையை தேடி நடு ராத்திரியில அரண்மனை விட்டு வெளியே வந்தார். யாரு? புத்தர் வெளியே வந்தாரு. அவருக்கு பிரியமான குதிரையோட பேரு காந்தகா. குதிரையோட பேரு காந்தகா. இது மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அதாவது அவருக்கு பிரியமான, புத்தருக்கு பிரியமான குதிரையான காந்தகா போட்டப்பட்ட தேரோட்டி சன்னா நகருக்கு வெளியில ரொம்ப தூரத்துக்கு ஓட்டிட்டு போனார். சித்தார்த்தர் தன்னுடைய முடியை வெட்டிட்டு, அதாவது என்ன சொல்ற, தன்னோட உடை நகைகள் எல்லாத்தையும் தந்தைக்கு கொடுத்து அனுப்பிடுவார். இதுக்கு பேரு மகா பிரஸ்கிரமணா அப்படின்னு சொல்றது. மகா பிரஸ்கிரமணா. அவர் வந்து முழுமையா அரண்மனை வாழ்க்கையை விட்டு வெளியே வந்து துறந்து போன அந்த காலகட்டத்தை வந்து மகா பிரஸ்கிரமணா அப்படின்னு சொல்றது. ஞானத்தை தேடி அலைஞ்ச சித்தார்த்தர் கொஞ்ச காலத்துக்கு அலார காலமா அப்படிங்கிறவர்கிட்ட சீடரா இருந்தார். இது அலாரா காலமா அப்படின்ற பேர். உத்தகராமபுத்திரர் அப்படிங்கிற துறவிகிட்ட வழிகாட்டுதல் பெற்றார். இவங்களுடைய பாதைகள் சித்தார்த்தருக்கு மனநிறைவே தரல. இவங்க ரெண்டு பேருடைய அந்த வழிநடத்தல் வந்து முழுமையா அவருக்கு சாட்டிஸ்ஃபைட் ஆகல. கடுமையான விரதங்கள் இருந்து ஒரு கட்டத்துல சாவோட விளிம்பு நிலைக்கு போயிட்டாரு சித்தார்த்தர். ஒரு நாள் பால் விற்கக்கூடிய அந்த பெண்மணி சுஜாதா அப்படிங்கிற அந்த பெண்மணி அந்த பால்ல சமைச்ச சோறு கொடுத்துருப்பாங்க. அதை சாப்பிட்டுட்டு புத்த கையாவுல ஒரு அரச மரத்துக்கு கீழே தியானம் செய்ய ஆரம்பிச்சாரு நம்ம புத்தர். 49 நாள் தியானத்துக்கு அப்புறம் தன்னுடைய 35வது வயதுல அவரு பாருங்க, மகாவீரர் வந்து 42வது வயதுல, இவரு 35வது வயதுல ஞானத்தை அடைஞ்சார். அதுல இருந்து இவர் புத்தர் ஞானத்தை அடைஞ்சவர் அப்படின்னு அழைக்கப்பட்டார். வாரணாசிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சாரநாத்துல மான்கள் நிறைஞ்ச ஒரு காட்டுல அவர் தன்னுடைய முதல் உபதேசத்தை ஆரம்பிச்சிருப்பாரு. இது வந்து ரொம்ப முக்கியமான 35வது வயது, இதை நம்ம நோட் பண்ணிக்கணும். வாரணாசி சாரநாத் மான் பூங்கா, இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? அடிக்கடி எக்ஸாம் கேட்கறது. அது தர்ம சக்கர பரிவர்த்தனா அப்படின்னு அந்த சுச்சுவேஷனுக்கு பேர் சொல்லுவாங்க அந்த காலகட்டத்துல. இவர் வந்து 4 சிறந்த உண்மைகள் வந்து சொல்லியிருப்பார். அதாவது 4 சிறந்த உண்மைகளை பத்தியும் மத்தியம பாதை பத்தியும் சொன்னார். அவர் சங்கத்தை அமைச்சு தன்னுடைய கருத்துக்களை வெகு தொலைவில் இருக்கக்கூடிய இடங்களுக்கும் பரப்பினார். புத்தரும் அவருடைய சீடர்கள் பாத்தீங்கன்னா ஆண்டுக்கு 8 மாசங்கள் நடந்துட்டே இருப்பாங்களாங்க, பயணம் செஞ்சுட்டே இருப்பாங்களா. அந்த மழைக்காலம் வர்ற அந்த 4 மாசம் மட்டும் ஒரு இடத்துல தங்குனாங்க. இது வந்து அவங்களுடைய நடைப்பயணம்னு சொல்லுவாங்க. புத்தர் தன்னுடைய 80வது வயசுல குஷி நகரத்துல குஷி நகரம். இதை வந்து நல்லா மைண்ட் வச்சுக்கோங்க. இவருடைய பேர் வந்து 80வது வயதில் குஷி நகரம். அவங்க இறப்பு வந்து அந்த எந்த ஊர் அப்படிங்கிறது எக்ஸாம்பிள் கேட்கறாங்க. ஸோ வயசுல குஷி நகரத்துல இறந்தாரு, அது பரிநிர்வாணம் அப்படின்னு சொல்லப்படுது. புத்தருடைய முக்கியமான சீடர்கள் ஆனந்தர், சர்புத்தர், மகா மெக்கலனர், மகா சாக்கியனார். சரிங்களா? இவருடைய நண்பர்கள், அவருடைய முக்கியமான சீடர்கள் சொல்லுவாங்க. புத்தருடைய மரணத்துக்கு அப்புறம் பௌத்தத்தோட விதிகளும் மற்ற விஷயங்களும் பௌத்த சங்கங்களும் முடிவு செஞ்சாங்க. சோ காலப்போக்குல 4 பௌத்த சங்கங்கள் நடந்துச்சு அப்படின்னு புக்கில் கொடுத்துருப்பாங்க. ஆனா 5 பௌத்த சங்கங்கள் நடந்திருக்கு. முதல் பௌத்த சங்கம் பாத்தீங்கன்னா புத்தருடைய மரணத்துக்கு அப்புறம் அஜாத சத்ரு காலத்துல ராஜகிரகத்துல நடந்துச்சு. இதுக்கு உபாலி தலைமை தாங்கினார். இந்த சங்கத்துல உபாலி வினய பிடகத்தை வாசிச்சதா சொல்றாங்க. ஆனந்தர் வந்து சுத்த பிடகத்தை வாசிச்சதா சொல்றாங்க. ரெண்டாவது பௌத்த சங்கம் பாத்தீங்கன்னா புத்தருடைய மரணத்துக்கு அப்புறம் அவரது, அதாவது நூற்றாண்டுகளுக்கு, அதாவது 100 ஆண்டுகளுக்கு பின்னாடி வைசாலியில நடந்துச்சு இரண்டாவது பௌத்த சமயம் மாநாடு. சரிங்களா? இரண்டாவது இதுல என்னன்னா பௌத்த மதம் வந்து ஸ்தவிரவதின்கள் அப்படின்னு அல்லது பெரியோரின் உபதேசங்களை நம்புவோர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பெரியவங்களுடைய பேச்சை கேட்கறவங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெரியோரின் உபதேசங்களை நம்புவோர் அப்படின்னு சொல்லுவாங்க. மகா சங்கிகா அல்லது பெரும் குழுவின் உறுப்பினர்களா அப்படின்னு சொல்லிட்டு 2 பிரிவுகளை பிரிஞ்சுது. மூன்றாவது சங்கம் பாத்தீங்கன்னா பாடலிபுத்திரத்தில் நடந்துச்சு. இது அசோகர் கூட்டியிருப்பார். இது மூன்றாவது சங்கம் நமக்கு இங்க இருக்கு. சோ மூன்றாவது சங்கம் பாடலிபுத்திரம் அசோகர் அப்படின்றத நம்ம மைண்ட்ல வச்சுக்கணும். பாடலிபுத்திரத்தில் நடந்துச்சு, இது அசோகர் கூட்டியிருப்பாரு. இதுக்குள்ள ஸ்தவிரவதிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய தங்களை வந்து அவங்க வலிமையாக்கிட்டு நமக்கு எதிரான கருத்துக்கள் கொண்டவங்களை என்ன சொல்றது மதத்துல இருந்து நீக்கிட்டாங்க. அபிதம்ம பீடகத்துல கதவத்து அப்படிங்கிற கடைசி பகுதி சேர்த்திருக்காங்க அந்த டைம்ல. சரி, நான்காவது புத்த சமய மாநாடு கனிஷ்கர் தலைமையில என்ன காஷ்மீர்ல நடந்துச்சு. இதுக்கடையில ஒரு தகவல், ஒரு இது கொடுத்துருப்பாங்க. பசித்த புலி ஒரு ஜாதக கதை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நல்ல ஒழுக்கத்துக்கும் ஆன்மீகத்துக்கும் என்ன சொல்றது ஆன்மீக நெருக்கும் பேரு வாங்கின ஒரு குடும்பத்துல பிறந்தவர் போதிசத்துவர் அப்படின்னு சொல்றது. இவர் ஒரு சிறந்த அறிஞரா ஆசிரியரா உயர்ந்தார். செல்வம் பத்தின எந்த ஆசையும் இல்லாம, அதாவது காசு பணம்ன்ற எந்த ஆசையும் இல்லாம அவர் காட்டுல போயிட்டு துறவியா வாழ்ந்துட்டு இருந்தார். காட்டுல அப்பதான் பிரசவிச்சிருந்த, அப்பதான் குட்டிகள் போட்டிருந்த, பசியோடு இருந்த ஒரு புலியை பார்த்தார். புலி பசியில தான் போட்ட குட்டிகளையும் ஒண்ணு திங்களான்னு பார்த்துருக்கோம். பக்கத்துல வேற எந்த உணவும் இல்லாத நிலையில போதிசத்துவர் இரக்கம் கொண்டு தன்னுடைய உடலையே அந்த புலிக்கு உணவா கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் சொல்லப்படுது. சரி, இப்ப இதுல நம்ம என்ன சொல்ல போறோம் அப்படின்னா 2 பிரிவுகள் பௌத்த சமயத்துல வந்து 2 பிரிவுகள் சொல்றாங்க. பௌத்தத்துல 2 பிரிவுகள், மகாயானம் ஒண்ணு, ஹீனயானம். அதாவது பெரிய பாதை சிறிய பாதை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல மகாயானம் இந்தியாவுல செல்வாக்கோட இருந்துச்சு. பௌத்த கல்வியோட முக்கிய மையமா நாலந்தா பல்கலைக்கழகம் இருந்துச்சு. நாலந்தா பல்கலைக்கழகம் வெரி வெரி இம்பார்ட்டன்ட், அடிக்கடி எக்ஸாம் வருது. வங்காளத்தை சேர்ந்த பாலவம்ச அரசர்களால் ஆதரிக்கப்பட்டது இந்த நாலந்தா பல்கலைக்கழகம். மகாயானம் சீனா ஜப்பானுக்கு பரவிச்சு. ஹீனயானம் இலங்கை பர்மா தாய்லாந்துக்கு பரவிச்சு. குப்தர்கள் ஆட்சி எப்ப பாத்தீங்கன்னா இறுதியில வஜ்ராயணம், அதாவது வஜ்ராயானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடிமின்னல் பாதை உருவாகிச்சுதான் ஒரு தகவல் சொல்றாங்க. இது வங்காளம் அந்த பீகார் பகுதியில செல்வாக்கோட இருந்துச்சுன்னு சொல்றாங்க. பீகாரோட விக்ரமசீலா அப்படின்றது வந்து பீகார் பீகாருடைய விக்ரமசீலா அதாவது பல்கலைக்கழகம் பார்த்தீங்கன்னா வஜ்ராயனா பௌத்தத்துக்கான முக்கியமான கல்வி நிலையமா சொல்லப்பட்டது. சரி, இந்தியாவுல பக்தி இயக்கத்தோட எழுச்சி காரணமா பௌத்தம் வீழ்ச்சி அடைந்தது. பக்தி இலக்கியங்கள் அதுக்கப்புறம் வர ஆரம்பிச்சிருச்சு. சரி, இப்போ நாம் என்ன பண்ண போறோம்னா அந்த பக்தி இலக்கியம், அதாவது அந்த பௌத்தத்தின் காலகட்டத்தில் சேர்ந்த இலக்கியங்கள் எதுன்னு பாத்தீங்கன்னா பௌத்த இலக்கியங்கள் வந்து பாலி மொழியில் எழுதப்பட்டது. இது ஒரு முக்கியமான தகவல். இது கூட ஒரு டைம் எக்ஸாம் கேட்டாங்க. சரி, இப்போ இவங்கள என்ன சொல்ல வராங்கன்னா பாலி பௌத்த சட்டங்கள் வந்து திரிபீடகங்கள், அதாவது 3 கூடைகள் அப்படின்னு சொல்லப்படுது. அது என்னன்னா வினய பீடகம், சுத்த பீடகம், அபிதம்ம பீடகம் சொல்றது. வினய பீடகம் ஃபர்ஸ்ட் சொல்றது துறவரம் பத்தின விதிகளையும் ஒழுக்க விதிகளையும் பத்தி சொல்லுது. சுத்த பீடகம் இது வந்து இந்த அடிக்கடி நம்ம இந்த வினய பீடகம், சுத்த பீடகம், அபிதம்ம பீடகம் நம்ம சொல்லிட்டே இருப்போம். அப்ப சுத்த பீடகம் புத்தருடைய போதனைகளை பத்தி சொல்லுது. அபிதம்ம பீடகம் பௌத்த தத்துவத்தை பத்தி சொல்லுது. புத்தருடைய போதனைகள் அடங்கின சுத்த பீடகம் 5 பகுதிகளாக, அதாவது நிகாயங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. இதுல தேராகதா, தேரிகதா, அதாவது மூத்த பிட்சுகள், அந்த பிக்குகளினுடைய அந்த பிரார்த்தனை பாடல்கள் இருக்கு. ஜாதக கதைகள் அப்படிங்கிறது போதிசத்துவராக முந்தைய பிறவியில புத்தர் செய்த செயல்கள் பத்தி அடங்குது. இப்ப புரியுங்களா போதிசத்துவர் யாராக இருந்தாங்க அப்படின்னு புத்தருடைய முந்தைய பிறவி. சரி, சில முக்கியமான பௌத்த இலக்கியங்கள் எடுத்துக்கிட்டோம்னா இலங்கை வரலாற்று குறிப்புகளான தீபவம்சம், அதாவது தீவு வரலாற்று குறிப்புகள்னு சொல்றது, மகாவம்சம் பெரும் வரலாற்று குறிப்புன்னு சொல்றது, குலவம்சம் சிறிய வரலாற்று குறிப்பு அப்படின்னு சொல்றது. புத்தருடைய 4 பெரும் உண்மைகள், இதுதான் ரொம்ப முக்கியமானது. இந்த 4 பெரும் உண்மைன்னா ஃபர்ஸ்ட் துன்பம் பற்றிய பெரும் உண்மை, பிறப்பு, வயது, மரணம், விரும்பத்தகாதவை, பிரிவு, நிறைவேறாத விருப்பம் பத்தினது, அதாவது துக்கம் சொல்றது. சரிங்களா? ரெண்டாவது துன்பத்தின் காரணம் பற்றிய பெரும் உண்மை, அதாவது இன்பம், அதிகாரம், நீண்ட ஆயுள், இதுக்கான ஆசையே துன்பத்துக்கான காரணம், துக்க நிவாரணம் அப்படின்னு சொல்றது. மூணாவதாக துன்பம், அதாவது துன்பத்தோட முடிவு பத்தின பெரிய உண்மை, அதாவது துன்பத்திலிருந்து அதான் சொல்றது முழுமையான விடுதலைன்னு சொல்றது, துக்கோர் பத்தி அப்படின்னு சொல்றது. நான்காவது பாத்தீங்கன்னா கர்மா அல்லது பிறப்பு, அதாவது பிறப்பு சுழற்சி, அதாவது கர்மா அல்லது பிறப்பு சுழற்சியிலிருந்து விடுபட நிர்வாண நிலையை அடையணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நிலையை வந்து பாத்தீங்கன்னா அடையறதுக்கு எண்வழி பாதை, 8 எண்வழி பாதை அல்லது மத்தியம பாதையை வந்து ஃபாலோ செய்யணும்னு சொல்லுவாங்க. துக்க நிவாரண மார்க்கம் சொல்றது. புத்தரோட மத்தியம வழி அல்லது எண்வழி பாதை, அட்டாங்க மார்க்கம் அப்படின்னு சொல்றது பாத்தீங்கன்னா எண்வழி பாதையில அட்டாங்க மார்க்கம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா வரிசையா இருக்கு. என்னன்னா நன்னம்பிக்கை, நல்லா இருக்கும் இல்லைங்களா, நல்வாய்மை, அதே மாதிரி என்ன சொல்றது நற்செயல், நல்வாழ்க்கை முறை, நன்முயற்சி, நற்சிந்தனை, நல்ல தியானம், எல்லாம் நல்ல நல்ல வரும். அதனால புத்தர் கடவுள் பத்தி குறிப்பிடவோ பேசவோ இல்லை. அவர் கடவுளுடைய இருப்பை ஏத்துக்கவும் இல்லை, மறுக்கவும் இல்லை. இது முக்கியமான தகவலை வச்சுக்கோங்க. பௌத்தம் சாதி முறையை ஏற்கவில்லை, இது முக்கியமா வச்சுக்கோங்க. எல்லார்கிட்டையும் அன்பையும் அகிம்சையும் போதிச்சது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வணிகத்தையும் சிக்கனத்தையும் ஆதரிச்சது பௌத்த மதம் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டுல பௌத்தம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுல பௌத்தம் ஏறத்தாழ பாத்தீங்கன்னா கிமு 3ஆம் நூற்றாண்டுல இருந்து பரவிச்சுன்னு சொல்றாங்க. அதாவது தக்கான பகுதியில் இருக்கக்கூடிய அந்த அசோகருடைய கல்வெட்டு குறிப்புகள், அதாவது இந்தியாவோட தென்பகுதியில் பௌத்த மதம் பரவனதை பத்தி சொல்லுது.
காவிரிப்பட்டினத்துல பார்த்தீங்கன்னா கிபி 4ஆம் நூற்றாண்டுல வந்து ஒரு பௌத்த வளாகம் இருந்ததாக அந்த தொல்லியல் சான்றுகள் வந்து சொல்லியிருக்கு. வரலாற்று அறிஞரான நொபுரு கராசிமா அப்படின்னு சொல்றவர் இவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த காலகட்டத்துல காவிரி பட்டினத்துல மாமிச உணவுகள், அதாவது இவர் என்ன சொல்றா பட்டினப்பாளையம் ஆதாரமா வச்சு அந்த காலகட்டத்துல காவிரி பட்டினத்துல மாமிச உணவுகளை தவிர்த்ததா சொல்லியிருப்பாரு. உயிர் பலி எதிர்த்த வணிகர்கள் இருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. சீத்தலை சாத்தனாரால் எழுதப்பட்ட மணிமேகலை பௌத்த இலக்கியம் சொல்லப்படுது. சரிங்களா? நாலந்தாவுக்கு தலைமை தாங்கின தென்னகர், தர்மபாலர் இவங்கெல்லாம் காஞ்சிபுரத்தை சேர்ந்த புகழ்பெற்ற பௌத்த அறிஞர்கள் சொல்லப்படுது. தமிழ்நாட்டுக்கு வருகை புரிந்ததாக சொல்லப்படக்கூடிய நம்பப்படுற யுவான் சுவாங் தன்னுடைய பயண குறிப்புல அசோகரால, அதாவது காஞ்சிபுரத்துல கட்டப்பட்ட பல ஸ்தூபிகள் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, சமணம் பௌத்தத்திலிருந்து முக்கியமான தகவல் நம்ம சொல்லியிருக்கு. கண்டிப்பாக இதுல உங்களுக்கு எக்ஸாம் கொஸ்டின் வரும். ஓகே டீச்சர்ஸ், அடுத்து ஒரு முக்கியமான கொஸ்டின் சந்திப்போம். Thank you.